வாங்க, வணக்கம். நாங்கள் இன்றைக்கி மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையிலேருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தோம். இதில் இந்த ஆயிரங்கால் தூண் பார்க்க வந்தோம். அதில் இந்த கோயிலோட மேப்பு போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கோயிலோட மேப்பு எப்படிங்கிறது ஒரு அழகாக அமைப்பாக எடுத்திருக்காங்க. இது ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க.
கோயிலோட மேப் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாரு. இத்தனை.
இந்த கோயில் இந்த பக்கத்தில் திருப்பரங்குன்றம் இருக்கிறது, இதெல்லாம் அப்படி சுற்றுல ஒவ்வொரு கோயிலெல்லாம் எப்படி இருக்குங்கிறது இப்படி அழகாக வச்சுருக்காங்க. 4 கோபுரம் 4 பக்கமும். ஆனால் எந்த வழியில் போனால் எந்த வழியில் வரணும்லாம் எனக்கெல்லாம் தெரியாது, தெரிஞ்சவங்க தான் அது போக முடியும். ஆனால் அவ்வளோ அழகாக எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு வாசலும் பாருங்கள், உண்மையிலே வாசல் மாதிரியே அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 4 பக்கமே 4 வாசல், அப்புறம் சின்ன சின்ன கோபுரங்கள், ஒரு அழகாக உள்ள மேப்பு பண்ணியிருக்காங்க. இந்த ஆயிரங்கால் தூண் மண்டபத்தை பார்க்க வந்தால் பார்க்கும்போது அது உள்ள இது இருந்துச்சு. இதை நான் அந்த வீடியோ எடுத்தேன் பாருங்கள். பக்கத்தில் இந்த மரம், குட்டி குட்டி மரமாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வாசல்கிட்டையும் ரொம்ப அமைப்பு சூப்பராக பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.